இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்றைக்கி டே த்ரீல என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பட்ஜெட் வந்து நம்ம எப்படி போடணும், பட்ஜெட் போடுறதுக்கு என்னென்ன ரூல் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறமா பட்ஜெட் போட்டதுக்கப்புறமா அந்த ரூலெல்லாம் நம்ம எப்படி ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்த நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். பட்ஜெட் போடுறத நான் எப்போ இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கணும். நான் சொல்லட்டுமா எப்போ இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி? முதல்ல நம்ம முத முதல்ல சம்பளம் வாங்குறோம் இல்லையா, இல்லை ஒரு பாக்கெட் மணி அப்படின்னு சொல்லி நமக்கான ஒரு பணம், நமக்கு நமக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பணம் கிடைக்குது இல்லையா, அந்த பணம் என்னைக்கு நம்ம கையில் கிடைக்குதோ அப்போ இருந்தேவும் நீங்கள் இந்த பட்ஜெட் ரூலெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ப்ராப்பராக ஒரு தெளிவான பாதையில் வந்து நீங்கள் பயணிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த பணம் இதுக்கு தான் செலவு பண்ணணும் அப்படின்னு உங்களை வழிநடத்துறதுக்காக மட்டும்தான் இந்த பட்ஜெட் ரூல் அப்படின்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. நம்மளும் இந்த பட்ஜெட் ரூலை ஃபாலோ பண்ணி நம்மளோட பணத்தை பாதுகாப்பாக பாதுகாக்கலாமா? சம்பளம் கைக்கு வந்த உடனே எங்கே போகுதுன்னு தடம் தெரியாமல் காணா போயிருது அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? நம்மள நிறைய பேருக்கு அது தோன்ற ஒரு விஷயம்தான். எது எதுக்கு எப்படி செலவு பண்ணணும் அப்படின்றது தெரியாமல் இப்போ வரைக்கும் செலவு பண்ணிக்கிட்டே இருந்துட்டோம். போனதெல்லாம் போட்டும், பிறக்கிற புது வருஷம் ரொம்ப புதுசாக பிறக்கணும் அப்படின்னு மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கிட்டு நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே ரெகுலராக ஃபாலோ பண்ணுவோம். நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறதோடு மட்டும் இருந்துடாமல் உங்கள் கூட சேர்ந்து நானும் ஃபாலோ பண்ணுறேன். இதுதான் நம்மளோட சேனலோட மிகப்பெரிய மோட்டிவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலில் தொடர்ந்து பயணிங்க. என்னென்ன விஷயங்கள் எப்படி எப்படி ஃபாலோ பண்ணணும், எப்படி பண்ணோம் அப்படின்னா நம்மளோட பணத்தை நம்ம பாதுகாப்பாக பாதுகாக்க முடியும் அப்படின்ற நிறைய விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறோம். இனியும் பேசுவோம். என் கூட சேர்ந்து பயணிக்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
உங்களுக்கு கூட லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
இப்போ வரைக்கும் நீங்கள் பட்ஜெட் போட்டதே இல்லையா? அப்போது பேசிக்கான பட்ஜெட் ரூல் எடுத்துக்கோங்க. இதுதான் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெகுலராக உங்களால் ஃபாலோ பண்ணவும் முடியும். பட்ஜெட்டில் இன்னொரு மெத்தடும் இருக்குது, ஜப்பானியர்கள் ஃபாலோ பண்ணுற கக்கிபோ மெத்தட். இந்த பட்ஜெட் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும். ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நம்மளோட எல்லா தேவைகளுக்காகவும், ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து உங்களோட ஒன்லி சேவிங்ஸ்க்காக மட்டும் இருக்கும். பேசிக்காக இருக்கிற சில விஷயங்களை மட்டும் இந்த பட்ஜெட் ரூலில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எக்ஸாம்பிளுக்கு ஏதாச்சும் ஒரு பட்ஜெட் அமௌண்ட்டை எடுத்து எந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு ஃபாலோ பண்ணி காட்டணும் அப்படின்னு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம அந்த பட்ஜெட்டை பற்றி நல்லா டீப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி ரூல் இருக்கு இல்லையா, இது எப்படி ஒர்க் ஆகுது, என்னென்ன விஷயங்களை இந்த பட்ஜெட்டில் நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து உங்களோட நீடு, தேவைக்காக மட்டும் யூஸ் பண்ணணும். அந்த தேவை வர்ற இடத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் தேவையாக வரும் அப்படின்ற இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் உங்களால் பட்ஜெட்டை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணி எடுத்துகிட்டு போக முடியும். நீடில் வந்து நம்மளோட அன்றாட தேவையான எல்லா விஷயங்களுமேவும் இதில் தான் வரும். First rent, second one grocery, vegetable, fruits, snacks இப்படின்னு சொல்லி இருக்கிற எல்லா ஃபுட் ஐட்டம்ஸுமேவும் இதுக்குள்ளே தான் வரும். அதுக்கப்புறமா ட்ராவல், நீங்கள் வந்து உங்களோட ஆஃபீஸ்க்கோ இல்லை ஸ்கூலுக்கோ நீங்கள் வந்து வேன் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறீங்க, எல்லாம் அதுக்காகிற பெட்ரோல் எக்ஸ்பென்சஸாக இருந்துச்சு அப்படின்னா அதுவுமே இதுக்குள்ளே தான் வரும். அதுக்கப்புறம் இபி, கேஸ், கேபிள், மொபைல் இப்படின்னு சொல்லி எல்லா பில்லுமேவும் இந்த நீடுக்குள்ளே தான் வரும். நீங்கள் ரெகுலராக பண்ணுற எல்லா விஷயங்களுமேவும் இந்த நீடுக்குள்ளே தான் வரும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா ஒரு சீட்டு போடுறீங்க அப்படின்னாலும் அது இந்த நீடுக்குள்ளே தான் வந்தாகணும். இஎம்ஐ பே பண்ணுறவங்களா இருந்தீங்கனாலும் இந்த நீடுக்குள்ளே தான் வந்தே ஆகணும் கண்டிப்பாக. கடனுக்காக இன்ட்ரெஸ்ட் கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, லோனுக்காக அமௌண்ட் பே பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எதுவாக இருந்தாலும் இதுக்குள்ளே மட்டும்தான் வந்தே ஆகணும். நான் சொல்லட்டா, உங்களுக்கு பட்ஜெட்டை பார்க்கும்போது பயமும் பதட்டமாகவும் இருக்குதா? ஒரு கட்டாயத்துக்குள்ளே தள்ளப்படுற மாதிரி உங்களுக்கு தோணுதா? அதுதான் உண்மை. இப்படி இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் சீக்கிரமாக உங்களோட கடன்லேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பட்ஜெட் ரூலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. பட்ஜெட் போடுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களோட டெபிட் எல்லாத்தையும் ப்ரீ க்ளோஸ் பண்ணிவிட்டு சீக்கிரமாக ஒரு நார்மல் லைஃப்குள்ளே வர முடியும். பட்ஜெட் போட்டு என்னோடய டெபிட்டை க்ளோஸ் பண்ணி நான் இந்த இடத்துல இருந்து உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இன்னமுமே எனக்கு கடன் இருக்க தான் செய்யுது. ஆனால் நான் அதை வந்து இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அந்த கடனை எப்படி அடைக்கணும், அதுக்கான எவ்வளோ நாளில் என்னால் அடைக்க முடியும் அப்படின்னு என்னால் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். அதுக்கு காரணம் என்னவாக இருக்கும்? நான் பட்ஜெட் போடுறது மட்டும்தான் ஒரே ஒரு காரணம். பட்ஜெட் போட்டு எத்தனையோ பேர் அவங்களோட சேவிங்ஸையும் அதிகப்படுத்திருக்கிறாங்க, கடனையும் குறைச்சிருக்கிறாங்க. பட்ஜெட் போடுறதுனால மட்டும் நம்ம வந்து என்ன செலவு பண்ணுறோம், எங்கே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், எங்கே எந்த விதத்தில் நம்மளோட பணம் வந்து தேவையில்லாத விதத்தில் செலவாகிக்கிட்டு இருக்கு அப்படின்ற எல்லா விஷயங்களையும் உங்களால் அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்க முடியும். இதுக்காக நீங்கள் கண்டிப்பாக பட்ஜெட் ரூலை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதுக்கடுத்து நீடு பார்த்துட்டோமா, வாண்ட்டு பார்க்கலாம். நீடில் இன்னும் கொஞ்சம் விஷயங்களுமே வரதான் செய்யும். நான் வந்து பேசிக்காக மட்டும்தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொருத்தவங்களோட விதத்தை பொறுத்து, அவங்க அவங்களோட தேவையை பொறுத்து நீட் அப்படின்றது டிஃப்ரெண்ட் ஆக தான் செய்யும். வாண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஆசைக்காக செலவு பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையுமேவும் இந்த வாண்ட்டுக்குள்ளே தான் கொண்டு வரணும். கடன் அதிகமாக இருக்கும்போது இந்த வாண்ட்டை நீங்கள் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் கடனை வந்து சீக்கிரமாக க்ளோஸ் பண்ண முடியும். இந்த இடத்துல தான் உங்களுக்கு ஒரு கொஷினுமே வரும், உங்களோட ஆசையாக உங்களோட கட்டாயமாக அப்படின்னு வரும்போது கட்டாயத்தை நோக்கி நம்ம எல்லாரும் தள்ளப்படுறோம், கடன் இருக்கிறவங்க கட்டாயத்தை நோக்கி தள்ளப்படுறாங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். அதனால் ஆசையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு கடனுக்காக தள்ளப்பட்டுருவோம். அப்படி தள்ளப்பட்டு சீக்கிரமாக கொடுக்கணும் அப்படின்ற உணர்வு வந்தால் மட்டும்தான் நம்மளோட ஆசைக்காக நம்ம செலவு பண்ணுற நாளை நோக்கியும் நம்ம பயணிக்க ஆரம்பிப்போம். வாண்ட்டில் என்னென்னலாம் வரும் அப்படின்னா வருஷத்துக்கு ஒருக்க வர்ற ஃபெஸ்டிவலுக்கு நீங்கள் செலவு பண்ணுற செலவாக இருக்கட்டும், அதுக்கு எடுக்கிற துணிமணிகளாக இருக்கட்டும், எல்லாமேவும் இந்த வாண்டில் தான் வரும். உங்களோட ஹாபிக்காக நீங்கள் பண்ணுற எல்லா செலவுமேவும் இந்த வாண்டில் தான் கொடுக்கணும். ஏதாவது ஒரு வெக்கேஷனுக்கு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வெக்கேஷனுக்காக போகிற செலவையுமேவும் நீங்கள் இந்த வாண்ட்லேருந்து தான் எடுத்து செலவு பண்ணணும். நீங்கள் ஏதாச்சும் ஒரு பட்ஜெட் எடுத்து நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கும்போது மட்டும்தான் இதோட விஷயங்கள் நம்மளுக்கு டீட்டெயிலாக புரியும். ஆ நிறைய நம்ம நண்பர்களோட பட்ஜெட்டாக இருக்கட்டும், இல்லை என்னோட பட்ஜெட்டாக இருக்கட்டும், எல்லாமேவும் நான் உங்களுக்கு லைவாக ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். அந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து சேவிங்ஸ். சேவிங்ஸில் இருக்கிற இருபது பர்சன்ட்டில் ஃபஸ்ட்டு சேலரி வந்த உடனே இந்த சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு இருபது பர்சன்ட் எடுத்து வச்சுருங்க. அதையுமேவும் நீங்கள் பிரிக்கணும். என்னென்ன தேவைக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பிரிச்சே ஆகணும். Short term, long term, mid term அப்படின்னு சொல்லி மூணு டேர்முமே நம்ம பிரிக்கணும். ஒரு வருஷத்துக்குள்ளே ஆக போகிற செலவுகளுக்காக, அப்புறம் அஞ்சு வருஷத்துக்காக ஆக போகிற செலவுகளுக்காக, ஃப்யூச்சரில் நம்மளோட குழந்தைங்களோட எஜுகேஷனுக்காக இப்படின்னு சொல்லி நம்ம வந்து நம்மளுக்கு இருக்கிற பணத்தை ஸ்ப்ளிட் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். ஒரே இடத்துல எப்போவுமேவும் பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைக்காதீங்க. சேவிங்ஸ் எப்படியெல்லாம் பண்ணலாம், சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது, எந்தெந்த சேவிங்ஸ் எப்பப்பெல்லாம் பண்ணணும் அப்படின்ற எல்லா விஷயங்களையும் அப்கமிங்கில் நம்ம பேசுவோம். இப்போ பேசிக்காக மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. எமர்ஜென்சிக்கு அமௌண்ட் எடுத்து வைக்கணும், உங்களோட ரிட்டைர்மெண்ட்டுக்கு அமௌண்ட் இருக்கணும், குழந்தைங்களோட எஜுகேஷன் சப்போர்ட்டுக்கும் அமௌண்ட் இருக்கணும். இது எல்லாத்துக்கும் முக்கியமாக உங்களுக்கு ஏதாவது கடன் இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த சேவிங்ஸையும் நீங்கள் கடனுக்காக கொடுத்தீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த கடனை உங்களால் சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணி முடிக்க முடியும். ஏதாவது இஎம்ஐ எடுத்திருந்தீங்க அப்படின்னாலும் இஎம்ஐக்காக போகிற பணம் அது கூட இந்த சேவிங்ஸில் இருக்கிற பணம் அப்படின்னு சொல்லி டோட்டலாக நீங்கள் பே பண்ண பே பண்ண தான் உங்களோட இஎம்ஐ வந்து சீக்கிரமாக க்ளோஸ் ஆகும். சொல்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒவ்வொருத்தவங்களோட ஃபேமிலிலையும் ஒவ்வொரு விதமான சுச்சுவேஷன் இருக்கும். உங்கள் வீட்டில் என்ன சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸான உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் எப்படி உங்களோட ஃபேமிலியை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போக போகிறீங்க, அதுக்கான பிளானை எப்படி பண்ண போகிறீங்க அப்படின்னு நீங்கள் மட்டும் தான் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்காக தான் நான் வந்து பேஸ் ரூல் என்ன, எப்படி எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும், நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்ற விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஷேர் பண்ணுறது மூலமாக உங்களுக்குள்ள நிறையா மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்ற விதத்தில் மட்டும்தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமேவும் லைவாக மட்டும்தான் இருக்கும். அப்புறம் ககிபோ பற்றி இப்போ நம்ம பேசி ஆகணும் இல்லையா? ககிபோ எப்படின்னு தெரியுமா? ஃபிஃப்டி பர்சன்ட் தேவைக்காக ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நம்மளோட சேவிங்ஸ்க்குன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ நீங்கள் இந்த ஃபிஃப்டி தேர்ட்டி டுவெண்ட்டி இந்த ரூல் பார்த்தீங்கனாலும் கக்கிபோக்கும் கொஞ்சம் மேட்ச் ஆகும். இதில் வாண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு தேர்ட்டி பர்சன்ட் எடுக்கிறோம். அதில் வாண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகரியே கிடையாது. ஒன்லி ஃபிஃப்டி பர்சன்ட். அந்த ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்குள்ளே தான் உங்களோட ஃபேமிலியை ரன் பண்ணும். ஃபிஃப்டி பர்சன்ட் அமௌண்ட்டை வந்து உங்களோட சேவிங்ஸ்க்காக நீங்கள் மாற்றணும். கடன் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் அமௌண்ட்டை வச்சு மட்டும் தான் நீங்கள் டெபிட்டை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிட்டே வரணும். எந்த ஒரு பொருளும் இருக்கும்போது அதோட லைஃப் பீரியட் முடிஞ்சிருச்சு, கண்டிப்பாக இனிமேல் இதை யூஸே பண்ண முடியாது அப்படின்னா மட்டும்தான் ஒரு பொருளை வந்து சேஞ்ச் பண்ணணும். இதுதான் கக்கிபோ வந்து சொல்லிக் கொடுக்கு. எந்த ஒரு பொருளும் அனாவசியமாக நம்ம வந்து வாங்கி வாங்கி வைக்கக்கூடாது. அந்த பொருள் இங்கே இருக்கிறதுக்கும் வேறவங்க கிட்ட இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குல்ல, இப்படின்னு நிறையா விஷயங்கள் இருக்குது. இதை நீங்கள் கக்கிபோவை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் இந்த கக்கிபோ வந்து நான் ஃபாலோ பண்ண முடியும். இப்போ தான் நீங்கள் பட்ஜெட் ரூல் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களால் கக்கிபோவை ஃபாலோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு பேஸ் ரூலை ஃபாலோ பண்ணுங்கள், அதுக்கப்புறமா கக்கிபோவை ஃபாலோ பண்ணுங்கள். அது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், இது ரெண்டாவது ஸ்டேஜ் அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் இப்போது ரெண்டாவது ஸ்டேஜான கக்கிபோவை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் மட்டும்தான் என்னோடய டெபிட்டை என்னால் சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணிட்டு வர முடியுது. டெபிட் முடிஞ்சிச்சுன்னா என்ன, அப்புறம் சேவிங்ஸ் தானே அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில் நான் வந்துட்டேன். லாஸ்ட் இயர் என்னோடய கோல் அப்படின்னு சொல்லி வச்ச நிறைய விஷயங்களை என்னால் ஃபாலோ பண்ண முடியல. அதுக்கு காரணம்னு சொல்லிட்டு என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் இப்போது நம்மளால் என்ன முடியும், நம்மளால் முடிகிறத விட வேறு வித்தியாசமாக வந்து நம்மளால் ஆசைப்படக்கூடாதுல்ல. அதில் நானும் அப்படி தான் ஆகிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் என்ன டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு கோல் வச்சுருந்தேன் அப்படின்றதையும் சீக்கிரமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன கோல் வைக்க போகிறேன், நம்மளால் என்ன முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு கோல் வைக்கணும் அப்படின்ற ஒரு புரிதலுக்கு நான் வந்துட்டேன். நான் எப்போவுமே உங்ககிட்ட சொல்லுவேன் இல்லையா, நம்மளால் என்ன முடியும், நம்ம என்ன சுச்சுவேஷனில் இருக்கோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்ம நம்ம ஒரு விஷயத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். நம்ம சுச்சுவேஷனையும் தாண்டி கிடைக்காத ஒன்றுக்காக ஆசைப்பட்டு அது கிடைக்கல அப்படின்னு தெரியும் போது வருத்தப்படுற அந்த மனநிலை இருக்கு இல்லையா, அது தாங்கிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். அப்படி தான் நான் கொஞ்ச நாளாக வந்து இருந்தேன். என்னால் அதை ஏற்றுக்க முடியலை. என் பிளான் படி அதை நடக்கலையே அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்குது. இதே மாதிரி தானே எல்லாத்துக்குமே இருக்கணும். நம்ம பிளான் பண்ணதை விட கொஞ்சம் அதிகமாக நடந்துச்சுன்னா ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்கும். பிளான் பண்ணதை விட பிளான் பண்ணதே நடக்கலை அப்படின்னு நினைக்கும் போது எவ்வளோ பெரிய வருத்தமாக இருக்கும். இந்த வருத்தம்லாம் இனி எப்போவுமே நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். முடிஞ்ச அளவு மினிமமாக நம்மளோட கோலை வந்து செட் பண்ணிக்கிட்டு அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிப்போம். இதுதான் என்னோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட ரெசல்யூஷனாகவே நான் வந்து வைக்கிறேன். சின்ன சின்ன மைல்கல்லாக நம்ம வந்து எடுத்து வைப்போம், அதுவே ஒரு பெரிய மைல்ஸ்டோனாக மாறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் எப்போவுமே மறக்காதீங்க. கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்காக தான் இருக்குது.